யாக்ஞவல்கியர் சாகல்யர் என்பவரிடம் ரிக்வேதம் அத்தியனம் செய்து கொண்டிருந்தார். அவரது ஆசிரமத்திற்கு அருகிலேயே சுப்ரியன் என்ற சூரிய வம்சத்து அரசன் ஒருவன் வந்து விரதம் காரணமாக சில நாட்கள் அங்கேயே தங்கியிருந்தான். தங்கியிருந்த அவன் சாக்கல்யரை நோக்கி, நான் இங்கே இருக்கும் வரையில் எனக்கு புரோகிதராக இருந்து பௌஷ்டிக சாந்தியை பிரதிதினமும் செய்வித்து அனுகிரகித்து அருளல் வேண்டும் என்று பிரார்த்தித்தான். அதற்கு உடன்பட்ட சாக்கல்யர் தம்முடைய சிஷ்யர்களை அழைத்து நாள் ஒன்றுக்கு ஒவ்வொருவராக அந்த அரசனது அந்தப்புரத்திற்கு அனுப்பி வைத்தார். சிஷ்யர்களும் தங்கள் தங்களது முறைப்படி சென்று ஹோமம் முதலியவற்றை செய்து அரசனை ஆசீர்வதித்து வந்தார்கள். அம்முறையில் யாக்ஞவல்கியரது நாள் வந்தது. அன்றைய தினம் யாக்ஞவல்கியர் முறைப்படி சென்று விதிப்படி செய்ய வேண்டியவற்றை செய்து மந்திர தீர்த்தத்தையும் அக்ஷதைகளையும் எடுத்துக்கொண்டு அரசனை எதிர்பார்த்து நின்றார். அரசன் சிறிது அலட்சிய குறிப்புடன், நான் அசுத்தனாக இருக்கிறேன், இந்த ஸ்தம்பத்தில் ஜலத்தை கொட்டும், அக்ஷதைகளை இறையும் என்று சொன்னான். கேட்ட யாக்ஞவல்கியர் கோபம் கொண்டு மந்திர தீர்த்தத்தை ஸ்தம்பத்தின் மீது கொட்டி மந்திர அக்ஷதைகளை இறைத்தார். உடனே அந்த ஸ்தம்பம் பூத்து காய்த்து